பாக்யலட்சுமி சீரியலில் கோபி என்ற ரோலில் நடித்து வருபவர் சதீஷ். ஆரம்பத்தில் மனைவிக்கு துரோகம் செய்து ராதிகா என்ற வேறொரு பொண்ணுடன் கள்ளக்காதலில் இருக்கும் வில்லத்தனமான கதாபாத்திரமாக இருந்தார் கோபி. ஆனால் ராதிகாவை இரண்டாம் திருமணம் செய்து கொண்ட பிறகு கோபி ரோலை காமெடியன் போல் மாற்றிவிட்டார் சீரியல் இயக்குனர். நடிகர் சதீஷ் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். தினமும் காலையில் மக்களுக்கு அட்வைஸ் சொல்லும் வகையில் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அவர் ஓவராக அட்வைஸ் செய்வதாக நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். கமெண்ட்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு வீடியோவை சதீஷ் வெளியிட்டு இருக்கிறார். நான் ஒரு டம்மி பீஸ். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஆண்டவன் அருளால் பாக்யலட்சுமி சீரியல் மூலம் பேரும் புகழும் வந்திருக்கு. நான் யாருக்கும் அறிவுரை சொல்லவில்லை, என் அனுபவத்தை தான் ஷேர் செய்கிறேன் என சதீஷ் கூறியிருக்கிறார்.